இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் கோர சம்பவம், மாடல் அழகி துண்டு துண்டாக வெட்டி கொலை. சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு பிரஜைகளுக்கு எதிராக துண்டு பிரசுரம். வலைசில் உள்ள பாடசாலையில் மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். சூரிச்சில் சிறுமியை பாலியல் நடவடிக்கைக்காக அழைத்த நபர் கைது. இளம் பெண்களை கூண்டுக்குள் அடைத்து வைத்த சுவிஸ் தம்பதி. வெளியான பகீர் தகவல்கள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. Sekar Swiss பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு பிரஜைகளை இலக்கு வைத்து துண்டு அறிக்கை எச்சரிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டு பிரஜைகளை இலக்கு வைத்து இந்த துண்டு அறிக்கை எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நாட்டை மோசமாக மாற்றியவர்கள் இந்த வெளிநாட்டு பிரஜைகளை என குற்றம் சுமத்தப்படுகிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து பாரிய எண்ணிக்கையில் குடியேறிகள் நாட்டுக்குள் பிரவேசிப்பதை தடுக்க வேண்டும் என கூறி சுவிட்சர்லாந்தில் நடத்தப்பட்ட பொது வாக்கெடுப்பில் மக்கள் அந்த கோரிக்கையை ஆதரித்து வாக்களித்திருந்தனர். எனினும் அரசாங்கம் இந்த பொது வாக்கெடுப்பு தீர்மானத்தை உதாசீனம் செய்வதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தொழில் தருணர்கள் மற்றும் வர்த்தகர்களின் அழுத்தம் காரணமாக இவ்வாறு சுவிஸ் அரசாங்கம் குடியேறிகள் பிரவேசிப்பதை தடுக்கவில்லை எனவும் குற்றம் சுமத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு பிரஜைகளுக்கு எதிராக வெளியிடப்பட்டுள்ள இந்த துண்டு அறிக்கையானது அகதிகள் அல்லது ஏதிலி கோரிக்கையாளர்களை இலக்கு வைக்காது ஐரோப்பிய குடியேறிகளை பிரதானமாக இலக்கு வைத்து வெளியிடப்பட்டது. இந்த துண்டு அறிக்கையில் ஜெர்மனி, செக் குடியரசு, Poland, France, England, Spain, Portugal மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளின் கொடிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அழகிய இந்த தேசத்தை வெளிநாட்டு ஆதிக்கத்துக்கு உள்ளாக்கியதாகவும் கலாசார ரீதியான சீரழிவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதிகளவான வெளிநாட்டு பிரஜைகள் வாழ்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு பிரஜைகள் இந்த நாட்டை சீரழித்து விட்டதாக 78.2% சுவிஸ் மக்கள் தெரிவித்துள்ளனர். அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு மூலமாக இந்த விடயம் தெரிய வந்தது. ஊடக நிறுவன அதிகாரிகள் உள்ளிட்ட பலருக்கு இந்த எதிர்ப்பு துண்டு அறிக்கைகளை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த துண்டறிக்கை குறித்த படங்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. இந்த துண்டறிக்கை தொடர்பில் சமூக ஊடகத்தில் பலரும் கருத்து வெளியிட்டனர். இவ்வாறான எத்தனை துண்டு அறிக்கைகள் அனுப்பி வைக்கப்பட்டன என்பது குறித்து சரியான தகவல்கள் ஏதும் வெளியிடப்படவில்லை. பேர்ன், பாசல் மற்றும் லுசர்ன் ஆகிய போலீசார் இவ்வாறான துண்டு அறிக்கைகள் பற்றி எந்தவித தகவல்களும் தமக்கு தெரியாது என்றனர். இது தொடர்பில் எவரும் இதுவரையில் முறைப்பாடு செய்யவில்லை என கூறுகின்றனர். இந்த சம்பவங்கள் தொடர்பில் சூரிச் போலீசார் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த துண்டு பிரசுரத்தை அனுப்பி வைத்தவர்களின் பெயர் விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை.
ஜெனீவா விமான நிலையத்தில் இடம்பெற்ற பல மில்லியன் டாலர் பெறுமதியான ஆபரண கொள்ளை பற்றிய தகவல்களை வழங்குவோருக்கு $1 மில்லியன் சன்மானம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா விமான நிலையத்தில் இடம்பெற்ற பாரிய கொள்ளை சம்பவம் ஒன்றின் சந்தேக நபர்கள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் ஜெனீவா விமான நிலையத்தில் பல மில்லியன் டாலர் பெறுமதியான ஆபரணங்கள் மற்றும் கை கடிகாரங்கள் கொள்ளையிடப்பட்டன. கடந்த பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி பிற்பகல் 3:30 அளவில் விமான நிலைய வாகன தரிப்பிடத்தில் வாகனத்தை வழிமறித்து வாகனத்திற்குள் பயணித்தவர்கள் மீது கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டு இந்த பெறுமதிமிக்க பொருட்கள் சூறையாடப்பட்டன. போலி பெல்ஜிய நாட்டு வாகன இலக்கத்தை பயன்படுத்தி வாகனம் ஒன்றின் மூலம் இந்த கொள்ளை சம்பவத்தை மேற்கொண்டவர்கள் தப்பி சென்றனர். சந்தேக நபர்கள் ஆபரணங்களின் உரிமையாளர்கள் பயணம் செய்த காரின் கண்ணாடிகளை தாக்கி உடைத்து வாகனத்தில் இருந்த பெறுமதியான பொருட்களை களவாடி சென்றனர். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் பெல்ஜிய போலீசாரோடு இணைந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பெல்ஜிய போலீசார் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. 3 சந்தேக நபர்கள் கூட்டாக இணைந்து இந்த கொள்ளையை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்களை கைது செய்யவும் களவாடப்பட்ட ஆபரணங்களை மீட்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஜெனீவா போலீசார் கூறுகின்றனர். சிறுமியுடன் பாலியல் நடவடிக்கையில் ஈடுபட முயன்ற ஒருவரை சூரிச் போலீசார் கையும் மெய்யுமாக பிடித்துள்ளனர். செப்டம்பர் 5, 2024 செவ்வாய்க்கிழமை மாலை 13 வயது சிறுமியுடன் திட்டமிட்டிருந்த சந்திப்பிற்கு வந்திருந்த ஒருவரை சூரிச்சின் கண்டோனல் போலீசார் கைது செய்தனர். கண்டோனல் காவல்துறையை சேர்ந்த புலனாய்வாளர்கள் பாலியல் செயல்களுக்காக சிறுமிகளை தேடும் இணையத்தில் ஒரு விளம்பரத்தை கண்டனர். புலனாய்வாளர்கள் விளம்பரதாரரை ரகசியமாக தொடர்பு கொண்டு 13 வயது சிறுமி போல் காட்டினர். இதன் விளைவாக ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. சந்திப்புக்கு சிறுமி போல் பேசிய புலனாய்வாளர்கள் நேரில் சென்றது 39 வயதான இத்தாலிய நபர் சூரிச் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் வீட்டில் போலீசார் சோதனை நடத்தினர். அதில் சந்தேகத்துக்கு இடமான பல பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. குறித்த நபர் சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு சிறுமியோடு பாலியல் செயல்களில் ஈடுபட முயன்றதாக சந்தேகிக்கப்படுகிறது. கடுமையான பாலியல் வன்முறை குற்றவியல் தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. உலக நிலத்தடி நீர் மாநாடு வியாழக்கிழமை டாவோஸில் நிறைவடைந்தது. இதில் பல சுவிஸ் ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்றனர். அரசியல் மற்றும் சமூகத்தில் நிலத்தடி நீரானது விரைவில் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும் என்று உலகம் முழுவதும் உள்ள விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் நிலத்தடி நீரின் எதிர்காலத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கான கூடுதல் ஆராய்ச்சி மற்றும் தரவுகள் தேவை என்று பல ஆராய்ச்சியாளர்கள் ஊடகங்களுக்கு விளக்கினர். கேள்விகளுக்கு பதிலளித்த அவர்கள் நிலத்தடி நீர் ஆராய்ச்சியை அனைத்து பகுதிகளிலும் கவனம் செலுத்துவதானது முக்கியம் என்று கூறினர். பேர்ன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஜேம்ஸ் தோர்டன் என்பவர் சுவிட்சர்லாந்தில் நிலத்தடி நீரில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அவை அடுத்த சில ஆண்டுகளில் அல்லது தசாப்தங்களில் ஏற்படலாம் என்றார். சுவிட்சர்லாந்தில் நிலத்தடி நீர் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இது நாட்டின் 80% குடிநீரை வழங்குவதாக நியூ செட்டல் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பிலிப் கிரானர் மேலும் கூறினார். மேலும் உலகளவில் நிலத்தடி நீரே முக்கிய குடிநீர் ஆதாரமாக உள்ளதாகவும் அதன் முக்கியத்துவம் அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
சுவிட்சர்லாந்தின் பொது மருத்துவர்கள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவர்களின் சங்கம் மேலும் பல மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்க அழைப்பு விடுத்துள்ளது. குறிப்பாக குடும்ப மருத்துவர்கள் மற்றும் குழந்தை நல மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறது. வியாழக்கிழமை அவர்கள் பேர்னில் உள்ள பாராளுமன்றத்தில் 53,786 கையெழுத்துகளோடு ஒரு மனுவை அளித்தனர். வைத்தியர்களுக்கு பயிற்சி அளிக்க அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் கோரப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவக் கல்லூரி இடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க பரிந்துரைக்கின்றனர். எதிர்காலத்தில் மருத்துவ மாணவர்களில் பாதி பேர் வளர்ந்து வரும் தேவையை பூர்த்தி செய்ய குடும்ப மருத்துவர்களாகவோ அல்லது குழந்தை மருத்துவர்களாகவோ ஆக வேண்டும். இந்த மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்க மருத்துவ மாணவர்கள் நடைமுறை அனுபவம் பெற உதவியாளர் பணியிடங்களின் எண்ணிக்கையை 280இலிருந்து 720ஆக உயர்த்த வேண்டும். குடும்ப மருத்துவத்திற்கான உந்து விசை திட்டம் என்ற சிறப்பு திட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் விரும்புகின்றனர். இதற்காக 2025 தொடக்கம் 2028 ஆண்டிற்கான கல்வி, ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்க பட்ஜெட்டில் 200 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை ஒதுக்குமாறும் கோரிக்கை விடுத்தனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் GmbH. உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. MCS cargo service, 35 ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டு வேலைக்காக அழைத்து வரும் இளம் பெண்களை அடிமையாக்கி கூண்டுக்குள் அடைத்து வைத்த சுவிஸ் தம்பதியர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் வீட்டு வேலைக்கென இணையதளத்தில் இளம் பெண்களை தேடியுள்ளார்கள் ஒரு தம்பதியினர். அப்போது விசா காலாவதியான 22 வயது வெளிநாட்டு இளம் பெண் ஒருவரை கண்டுபிடித்த அந்த தம்பதியர் அந்த பெண்ணுக்கு மாதம் ஒன்றிற்கு 800 சுவிஸ் பிராங்குகள் ஊதியம் கொடுப்பதாக கூறியுள்ளனர். ஆனால் அந்த இளம் பெண் எப்போது கூப்பிட்டாலும் வேலைக்கு வர வேண்டும். அதாவது 24 மணி நேரமும் வேலை செய்ய தயாராக இருக்க வேண்டும். வேலையில்லாத நேரத்தில் அவரை ஒரு கூண்டுக்குள் அடைத்து வைத்துள்ளனர். அந்த கூண்டுக்குள் தான் அவர் உறங்க வேண்டுமாம். 10 மாதங்கள் அடிமையாக நடத்தப்பட்ட அந்த இளம் பெண் ஒரு நாள் அந்த வீட்டிலிருந்து தப்பிவிட்டார். அதிகாரிகளிடம் அவர் புகார் அளிக்க அவர்கள் அந்த தம்பதியரின் வீட்டுக்கு சென்றனர். அப்போது அவர்கள் கண்ட காட்சி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. ஆம், அந்த தம்பதியர் வேறொரு இளம் பெண்ணை வேலைக்கு அமர்த்தியுள்ளனர். அந்த அதிகாரிகள் அங்கு செல்லும் போது அந்த இளம் பெண் கூண்டுக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதை கண்டவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் இது தொடர்பான வழக்கு விசாரணை அடுத்த மாதம் சூரிச்சில் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் அழகி போட்டியின் இறுதி சுற்றுக்கு தெரிவானவர் தமது கணவரால் கொல்லப்பட்டு துண்டு துண்டாக வெட்டப்பட்ட கொடூரம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த 2003 வடமேற்கு சுவிட்சர்லாந்து அழகியாக தெரிவானவர் 2008 சுவிஸ் அழகி போட்டியின் இறுதி சுற்றுக்கு தெரிவானவரான கிறிஸ்டினா ஜாக்சிமோவிக். இவர் தனது கணவரால் கொடூரமாக கொல்லப்பட்டதோடு உடலை அந்த நபர் துண்டு துண்டாக வெட்டவும் செய்துள்ளார். கொடூரத்தின் உச்சமாக உடல் பாகங்களை அடையாளம் காணாதபடி அந்த நபர் அரைத்துள்ளார்.
ஆனால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக தமது மனைவியை கொல்லும் நிலை ஏற்பட்டதாக அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். கத்தியால் தம்மை தாக்க முயன்றதாலேயே வேறு வழியின்றி தமது மனைவியை கொலை செய்ததாக அந்த நபர் தெரிவித்துள்ளார். அது உண்மைக்கு புறம்பானது என்று அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. கிறிஸ்டினாவின் எஞ்சிய உடல் பாகங்கள் பாசல் மாகாணத்தின் பிங்கன் பகுதியிலிருந்து பிப்ரவரி மாதம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அவரது கணவரான 41 வயதான தோமஸ் அடுத்த நாள் கைதாகியுள்ளார். முதற்கட்ட விசாரணையில் கிறிஸ்டினா கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என்று அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதனிடையே காவலில் இருந்து தம்மை விடுவிக்க வேண்டும் என முறையிட்ட மனுவை பெடரல் நீதிமன்றம் செப்டம்பர் 11ஆம் தேதி நிராகரித்தது. உள்ளூர் பத்திரிகைகளில் வெளியான தகவலின் அடிப்படையில் தமது மனைவியின் உடலை துண்டு துண்டாக வெட்டியதாக அவர் அதிகாரிகளிடம் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் எஞ்சிய உடல் பாகங்கள் அரைக்கப்பட்டு அமிலத்தில் கலந்ததாகவும் அந்த நபர் அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். இதுவரை நடந்த விசாரணையில் அந்த நபர் கொடூர குணத்தை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் இரக்கம் என்பது அவரிடம் துளியும் காணப்படவில்லை என்றும் அதிகாரிகள் கூறுகின்றனர். வலேஸ் கண்டோனில் உள்ள சியர் நகரின் ஓரியன்டேஷன் பள்ளியின் கட்டிடம் வெடிகுண்டு எச்சரிக்கை காரணமாக வியாழன் மதியம் காலி செய்யப்பட்டது. பள்ளியை சுற்றியுள்ள பகுதியும் வியாழக்கிழமை பிற்பகலில் முற்றுகையிடப்பட்டது. வலேஸ் கண்டோனல் போலீசார் அறிவித்தபடி அவசரகால சேவைகளின் நிபுணர்கள் அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் கூற்றுப்படி கடந்த வெள்ளிக்கிழமையும் வெடிகுண்டு மிரட்டல் ஏற்பட்டிருந்ததாகவும் பின்னர் அது ஒரு தவறான எச்சரிக்கை எனவும் போலீசார் தெரிவித்தனர். அப்போது 14 வயது மதிக்கத்தக்க குற்றவாளியை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையிலேயே மீண்டும் பாடசாலைக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் பே சேஃப் கார்டு சம்பந்தப்பட்ட மோசடிகள் அதிகரிப்பது குறித்து போலீசார் எச்சரித்து வருகின்றனர். மோசடி செய்பவர்கள் சேவை வழங்குநர்களாக காட்டிக்கொண்டு கடைகளில் அல்லது எரிவாயு நிலையங்களில் உள்ள ஊழியர்களை ஏமாற்றி ப்ரீபெய்ட் கார்டுகளிலிருந்து குறியீடுகளை அவர்களுக்கு வழங்குகிறார்கள். ஏமாற்றப்பட்ட போன் எண்களை பயன்படுத்தி தொழில்நுட்ப சிக்கல்களை சரி செய்ய அல்லது காலாவதியான கார்டுகளை புதுப்பிக்க தங்களுக்கு குறியீடுகள் தேவை என்று மோசடி செய்பவர்கள் கூறுகின்றனர். அவர்கள் குறியீடுகளை பெற்றவுடன் மோசடி செய்பவர்கள் அவற்றை விரைவாக பயன்படுத்துகின்றனர். இது தொடர்பில் கடை உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் எச்சரிக்கையோடு இருக்கவும் போலீசார் எச்சரித்தனர். ரகசிய குறியீடுகளை பகிர்வதை தவிர்ப்பதோடு நுகர்வோர் விழிப்போடு இருக்க வேண்டும் எனவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். அத்துடன் தொலைபேசியில் தங்கள் பே சேஃப் கார்டு குறியீடுகளை ஒருபோதும் பகிரக்கூடாது. மோசடி நடந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக பே சேஃப் கார்டு வாடிக்கையாளர் சேவையை தொடர்பு கொண்டு சம்பவத்தை காவல்துறைக்கு தெரிவிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சுவிஸில் ATM வெடிப்புகள் அதிகரிப்பதை எதிர்த்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுவிஸ் தேசிய கவுன்சில் வலியுறுத்தியுள்ளது. தாக்குதல் நடந்தால் நோட்டுகளில் பாதுகாப்பு மை தெளிக்க முடியுமா என்பதை பெடரல் கவுன்சில் ஆய்வு செய்ய வேண்டும் என தேசிய கவுன்சிலர் ஒலிவிய வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் ATM குண்டு வெடிப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அடிக்கடி எரிவாயு மற்றும் வெடிபொருட்களை உள்ளடக்கி இவ்வாறான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதால் அருகில் உள்ள மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது. அயர்லாந்து மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள் இதே போன்ற மைதளிக்கும் முறைகளை பயன்படுத்துகின்றன. இது இத்தகைய தாக்குதல்களை வெற்றிகரமாக குறைத்துள்ளது. இருந்தபோதிலும் சுவிஸ் பெடரல் கவுன்சில் இந்த யோசனையை எதிர்க்கிறது. பெடரல் காவல்துறையின் தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கோள் காட்டி பிரச்சினையை தீர்க்க அவ்வாறான நடவடிக்கைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நீதி அமைச்சர் பீட் ஜான்ஸ் வலியுறுத்தினார். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.